முக்கனிகளில் சிறந்தது ஆங்கில மாதத்தில் சிறந்தது மே, tamil மாதத்தில் சிறந்தது தை. மூன்று எழுத்தும் சேர்ந்து மா மேதைகளாக அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களே, என்னுடன் பிறவாத சகோதர சகோதர அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்போ சுய சிந்தனையாளர் பெரியார். பெரியார் பற்றி பேச வேண்டும் என்றால் பல மணி நேரங்கள் கொடுத்தாலும் பத்தாது ஐயா, எனக்கு பத்தாது. நான் ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டேன். ஆனா அவர் பல தலைப்புகளை உருவாக்கி பல கொள்கைகளை உருவாக்கி எனக்கும் சுதந்திரத்தை கொடுத்து நான் இந்த இடத்தில் நிற்கிறேன் என்றால் அதுக்கு என் தாத்தன் பெரியார் தானே காரணம் என்று நான் கூறுவேன். என் தாத்தனை பற்றி பேச நான் ஏன் தயங்க வேண்டும்? என் தாத்தன் என்னோட உரிமைகளை தந்து என்னை இந்த இடத்தில் நிற்க வைத்து அனைவரும் முன்னும் பேச வைத்து எனக்கு தைரியத்தை கொடுத்த என் தாத்தன் அவ்வளவு சிறப்பான ஒரு மனிதனாக வாழ்ந்து இந்த மண்ணை விட்டு போனாலும் என் தாத்தனை பற்றி இந்த மண்ணில் உள்ள மக்கள் அனைவரும் பேசுகிறார் என்றால் சிறப்பான மனிதன் தானடா என் தாத்தன். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு கேட்டார்கள். அதற்கு நீங்கள் எல்லாம் என்ன நினைப்பீங்கள்? அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு. ஆனால் அதற்கு விளக்கம் அது இல்லையப்பா, அதற்கு வேற விளக்கம். அடுப்பூதும் பொழுது பெண்கள் தலையில் வைத்து கொண்ட பூ வாடிவிடும் என்றதான அதோட விளக்கம். ஆனா சமூக காலத்தில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு தான் கேட்டா. ஆனால் அதுவே இந்த காலத்தில் அப்படி என் தாத்தன் அடுப்பூதும் பெண்கள் கையில் புத்தகங்களை குடித்து படிக்க வைத்த பின்பு தானேடா நாங்கள் எல்லாம் ஆணும் பெண்ணும் சமம் என்று நாங்கள் நினைத்து இந்த இடத்தில் நிற்கிறோம். என் தாத்தனை பற்றி நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் என் தாத்தன் எனக்கு தெரியாமலே இருந்து கொண்டார். சிறு வயதிலே இப்ப உள்ள குழந்தைகளுக்கு என் தாத்தனை பற்றி தெரிகிறது என்றால் என் தாத்தன் எவ்வளவாக கடினமாக கஷ்டப்பட்டு இருப்பானடா. என் தாத்தன் அவ்வளவு சிறப்பான சிறப்பான சமமான மனிதனே. ஒரே மனிதன் என்றாலும் சமமாக இருக்கணும். பெண்ணும் சரி ஆணும் சரி சமமாக இடத்திலே சமமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார். அதுபோல அந்த காலத்தில் எல்லாம் பெண்கள் அடுப்பாங்கரையில் மட்டுமே இருக்க வேண்டும். ஆனால் இந்த காலத்தில் நான் இந்த மேடையில் நிற்கிறேன் என்றால் என் தாத்தன் தான் காரணமாகுவான். இந்த காலத்தில் பெண்கள் பல துறைகளில் உள்ளார். அது அரசு துறைகளிலும் தனியார் துறைகளிலும் உள்ளார். ஆணும் போல் பெண்ணும் சமமாக இருக்கிறார். ஆனால் இந்த காலத்தில் ஆண்களோட பெண்கள் தானடா பல வேலைகளில் துறைகளில் இருக்கிறார். அதற்கு என் தாத்தன் தானடா காரணமாவான் என்று என் தாத்தனை பெருமைகளை நாம் கூற அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்து இந்த உரையை முடித்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு சுய சிந்தனையாளர் பெரியார். வெண்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம் என்றெல்லாம் பலவாறு பெயர்களில் சிறப்பிக்கப்பட்டவர் நம் தந்தை பெரியார் அவர்கள். அடிமையாய் உறங்கி கிடந்த சமூகம் விழிப்பதற்கு சுயமரியாதை பூபாலம் இசைத்தவர். மானமும் அறிவும் கொண்டவர்களாக தமிழர்கள் வாழ வேண்டும் என்று அரும்பாடுபட்டவர். தானே முயன்று கற்று தானாகவே சிந்தித்து அறிவார்ந்த கருத்துக்களை வெளியிட்டவர் நம் தந்தை பெரியார் அவர்கள். விதியை நம்பி மதியை இழக்காதே என்றார். பெரியார் என்றவுடன் நம்முடைய நினைவுக்கு வருவது அவரின் பகுத்தறிவு கொள்கையே ஆகும். எச்செயலையும் அறிவியல் கண்ணோட்டத்துடன் ஏன், எதற்கு, எப்படி என்ற வினாக்களை எழுப்பி அறிவின் வழியே சிந்தித்து முடிவெடுப்பதே பகுத்தறிவாகும். முன்னோர்கள் செய்தார்கள் என்பதற்காக ஒரு செயலை அப்படியே பின்பற்றி இன்றும் செய்தல் கூடாது. அக்காலத்திற்கு ஏற்றால் போல் அப்படி செய்திருக்கலாம். ஆனால் இன்று காலம் மாறிவிட்டது. அதற்கேற்ப அறிவு நிலையில் நடைமுறைக்கேற்ற வழியில் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்ற கண்ணோட்டத்துடனே பெரியார் சிந்தித்தார். சமூகம், மொழி, கல்வி, பண்பாடு, பொருளாதாரம் என அனைத்து துறைகளிலும் அவரின் சிந்தனை புதிய எழுச்சியை ஏற்படுத்தியது என்றால் அது மிகையாகாது. தீண்டாமை ஒழிய வேண்டும் என்றால் சாதி ஒழிய வேண்டும். பெரியார் வாழ்ந்த காலத்தில் சமூகத்தில் சாதி சமய பிரிவுகள் மேலோங்கி இருந்தது. பிறப்பின் அடிப்படையிலேயே உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்னும் வேறுபாடுகள் இருந்தது. சாதி என்னும் பெயரால் ஒருவரை ஒருவர் இழிவு செய்யும் கொடுமை இருந்தது. இந்த இழிவு நிலை கண்டு தந்தை பெரியார் அவர்கள் கொதித்தெழுந்தார். சாதி உணர்வு ஆதிக்க உணர்வை வளர்க்கிறது, மற்றவர்களின் உரிமைகளை பறிக்கிறது. அத்தகைய சாதி என்னும் கட்டமைப்பை உடைத்தெறிய வேண்டும் என்றார் அவர்கள். பக்தி என்பது தனி சொத்து, ஒழுக்கம் என்பது பொது சொத்து. மதங்கள் என்பன மனித நலத்திற்கே ஏற்படுத்தப்பட்டன. ஆனால் இன்று மதங்களின் நிலை என்ன? நன்கு சிந்தித்து பாருங்கள் தோழர்களே. மனிதர்களுக்காக மதங்களாம், மதங்களுக்காக மனிதர்களாம்? மதம் என்பது மனித சமூகத்தின் வாழ்க்கை நலத்திற்கே ஏற்படுத்தப்பட்டன. பெரியாரின் சிந்தனைகள் அறிவுலகின் திறவுகோல், பகுத்தறிவு பாதைக்கு வழிகாட்டி, மனித நேயத்தின் அழைப்பு மணி, ஆதிக்க சக்திகளுக்கு எச்சரிக்கை ஒளி, சமூக சீர்திருத்த கலைப்பதற்கு மா மருந்து, புரட்சி புரட்சியே நம் நாட்டின் வளர்ச்சி என்று கூறி வாய்ப்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேச வந்த தலைப்பு என்றும் தேவை பெரியார். பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர், மணி அம்மையின் மைந்தன், ஈரோட்டின் சிங்கம், நாகம்மையின் நாயகனை போற்றி என் சிற்றுரையை துவங்குகின்றேன். ஒரு காலம் இருந்தது, நாமெல்லாம் அடிமையாய் இருந்தோம். நரியும் பரியாய் போன கதை, நாரதன் பெண்ணாய் ஆன கதை, உரியை கண்ணன் உடைத்த கதை என பழம்பெரும் கதைகளை பேசி மூடத்தனத்தில் மூழ்கி இருந்த இந்த திராவிட இனத்தை சுயமரியாதை கொண்ட இனமாக மாற்றியவர் நம் தந்தை பெரியார் அவர்கள். சுயத்தை மறந்த இனத்துக்கு சுயமரியாதை உணர்வை ஊட்டியவரும் நம் தந்தை பெரியார். தந்தை பெரியார் எப்பொழுதும் சொல்லுவார், ஒரு பெரிய நாடு ஒரு சிறிய நாட்டின் மீது தனது மேலாண்மையை செலுத்தினால் நான் சிறிய நாட்டின் பக்கமே நிற்பேன். அந்த சிறிய நாட்டில் ஒரு பெரும்பான்மை மதம் ஒரு சிறுபான்மை மதத்தின் மீது தனது மேலாண்மையை செலுத்தினால் நான் சிறுபான்மை சாதியில் இருப்பேன். அந்த சிறுபான்மை சாதியில் ஒரு முதலாளி ஒரு தொழிலாளியின் மீது தனது மேலாண்மையை செலுத்தினால் நான் தொழிலாளியின் பக்கமே நிற்பேன். அந்த தொழிலாளி வீட்டிற்கு சென்று தன் மனைவி பிள்ளைகளின் மீது தனது ஆளின்மையை செலுத்தினால் நான் பெண்ணின் பக்கம் நிற்பேன் என்று தொடர்ந்து ஒதுக்கப்பட்டவரை முன்னிறுத்தி பேசியவர் நம் தந்தை பெரியார் அவர்கள். ஆதிக்க வர்க்கத்துக்கும் ஒதுக்கப்பட்ட வர்க்கத்துக்கும் இடையில் நின்று நடுநிலை பேசுவது நீதி அல்ல, ஒதுக்கப்பட்டவரின் குரலாய் ஒலிப்பதுதான் சமூக நீதி என்று சமூக நீதி சரித்திரத்தை திருத்தி எழுதியவர் நம் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் எப்பொழுதெல்லாம் சமூக நீதிக்கு பிரச்சனை வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் வகுப்புரிமை பறிக்கப்படுகிறதோ, அப்போதெல்லாம் தந்தை பெரியார் கிளர்ந்து எழுகிறார் என்பதுதான் உண்மை. எப்போதெல்லாம் வகுப்புரிமைக்கும் பெண் விடுதலைக்கும் எப்பொழுதெல்லாம் பங்கம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தட்டி கேட்பது பெரியாரின் வழக்கம். சமீபத்தில் நடந்தது பெரியாரின் சிலை அவமதிப்பு. நான் பெரியாரின் சிலை அவமதிப்புகளை வரவேற்கின்றேன். காரணம், நாங்கள் பெரியாரின் சிலையை வணங்குவதல்ல. பெரியாரின் சிலைகள் எங்கள் சித்தாந்தத்தின் அடையாளங்கள். நீங்கள் எங்கள் சித்தாந்தத்தை சிதைக்க நினைக்கும் பொழுதெல்லாம் பெரியார் வடநாடெல்லாம் சென்று சேர்கிறார். வடநாட்டு மக்களும் ஜெய் பெரியார் என்று முழங்கத் தொடங்கினர். சமீபத்தில் குடியுரிமை சட்டத்துக்கு போராட்டம் நடந்தது. யார் குடிமக்கள் என்ற கேள்வியும் எழுந்தது. சமூக நீதிக்கு பறிப்பதற்கான சூழலும் நிலவியது. அப்போதெல்லாம் பெரியாரின் புகைப்படங்களை தூக்கி கொண்டு போராடத் தொடங்கினர். பெரியாரின் புகைப்படங்களை அம்பேத்கரின் புகைப்படங்களுக்கு இணையாக வடநாட்டு மக்களும் பெரியாரின் புகைப்படங்களை தூக்கி கொண்டு போராடத் தொடங்கினர். அப்பொழுதே தெரிந்துவிட்டது பெரியார் எங்கள் சமூக நீதி தலைவர் என்று. ஜே என்னும் மாணவர்கள் போராட்ட களத்தை குறித்து அவர்கள் போராட்ட எடுத்த போது அவர்கள் முள்ளில் வைத்த முடக்கம் ஜெய் பெரியார் என்பதுதான் நாம் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
சமத்துவத்துக்கும் சமூக நீதிக்கும் எப்பொழுதெல்லாம் பங்கம் வருகிறதோ அப்போதெல்லாம் தந்தை பெரியாரின் கைத்தறிகள் பேசும் என்பதை நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க பெரியார், வாழ்க அம்பேத்கர், வீழ்க பார்ப்பனியம் பாசிசம், வெல்க சமூக நீதி என்று கூடி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் பேச வந்துள்ள தலைப்பு புரட்சியாளர் பெரியார். நான் பேச எடுத்து வந்துள்ள தலைப்பு புரட்சியாளர் பெரியார். ஜாதி சேற்றிலே பூத்த எண்ணற்ற மக்களை மானுட மாலையாக தொடுக்க நினைத்த பெரியார் பெரியாராகவே பிறந்தாரா? எந்த மகானுடைய அருளாசியாவது அவர் மீது பொழிந்ததா? இல்லை. மற்றவருடைய எல்லா பிள்ளைகள் போலவே தானும் ஈவே ராமசாமி ஐயா அவர்களும் பிறந்தார். ஈரோடில் பிறந்தார். எவர் வீட்டில் பிறந்தார்? வெங்கடப்பர் சின்ன தாயம்மா வீட்டில் பிறந்தார். எப்பொழுது பிறந்தார்? இந்தியாவையே பகுத்தறிவிகள் கருத்துக்களால் அதிர வைத்த நம் தந்தை பெரியார் 1897ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்று பிறந்தார். இவரை பற்றி சொன்ன போலாம் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி. இவரை பற்றி நாம் நினைவில் கொள்ளும் பொழுது நமக்கு நினைவில் வருவது வைக்கம் போராட்டம். வைக்கம் போராட்டம் ஏன், எதற்கு, எப்படி நடத்தப்பட்டது என்றது நமக்கு தெரியுமா? வாருங்கள், உங்களிடம் சில சுவாரஸ்யமான தகவல்களை கூற விரும்புகிறேன். தீண்டாமையை ஒழிப்பதற்காக ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு சென்று அங்குள்ள மக்களுக்காக போராட்டம் நடத்தி அதில் வெற்றி பெற்றவர் தான் நாம் தந்தை பெரியார். அங்கு கேரள மாநிலத்தில் வைக்கம் என்ற பகுதியில் மகாதேவர் கோயில் ஒன்று இருக்கிறது. அந்த கோயிலினுள் மேல் ஜாதிக்காரர்கள் மட்டும்தான் உள்ளே நுழைய வேண்டும், கீழ் ஜாதியினர் உள்ளே நுழையக்கூடாது, கீழ் ஜாதி பெண்கள் ரவிக்கை போடக்கூடாது, மேல் ஜாதியினர் தான் ரவிக்கை போட வேண்டும் என்று பல சட்டத்திட்டங்கள் இருந்தது. அச்சட்ட திட்டங்களை முறியடித்தவர் நம் பெரியார். அதற்காக பல பாடுகளையும் அனுபவித்தவர், சிறைச்சாலையிலும் சென்றவர். இன்னும் சொல்ல போனால் இந்தி எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பிற்காக பல தலைவர்களும் பாடுபட்டனர். அதில் நான் நினைவுக்கு வருவது பெரியார் தான். அவர் சிறைவாசத்தில் இருக்கும் பொழுது கூட ஒரு வார்த்தையை எழுதுகிறார், தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்கமிடுங்கள், எப்பொழுதும் தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்கமிடுங்கள் என்ற வார்த்தை அவர் கூறுகிறார். இப்பொழுதும் கூறுகிறேன், தமிழ்நாடு தமிழருக்கே, இந்தியே உள்ளே வந்தாலும் சரி தமிழ்நாடு தமிழருக்கே. கலைஞர் சொல்லுகிறார், இந்தி பெண்ணை கேள்வி தேடி வந்த கோழை நாடு இது வல்லவே என்று உரக்க சத்தமிட்டு கூறுகிறார் இந்தியை பார்த்து. இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்காக அவர் செய்த காரியங்கள் எண்ணில் அடங்காதவை. கலப்பு திருமணம், இந்த ஜாதியினர் தான் இந்த ஜாதியை திருமணம் செய்ய வேண்டும், இந்த நடைமுறையில் தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று சட்டத்திட்டங்கள் அக்காலத்தில் இருந்தது. நம் பெரியார் அவர்கள் யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்யலாம், யாரை வேண்டுமானும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தார். குழந்தைகள் திருமணத்தை தடுத்தவர் அவர். பிறந்த குழந்தைகளுக்கு திருமணம், வளர்ந்த பருவம் அடைந்த குழந்தைகளுக்கு திருமணம் என்று பல வகை உண்டு. அதில் விதவைகளாக இருந்த குழந்தைகள் ஏராளமானவர்கள் இருந்தார்கள். அவருடைய தங்கையும் விதவையாக இருந்தால் அவரை அழைத்து சென்று மறுமணம் செய்து வைத்தவர் நம் பெரியார். இன்னும் அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். எறும்பூர கல்லும் தேயும் என்பார்கள். வேழம் நடந்தால் தேயாமலா இருக்கும். வேழம் போன்ற நம் பெரியார் நாட்டில் அனைத்து மூல இடங்களிலும் சென்று சுற்றி திரிந்து நம் மூட நம்பிக்கைகளாலும் தீண்டாமை ஒழிப்பினாலும் மூடப்பட்ட நம்மை தூண்டி எழுப்புகிறார். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழகென்றால் tamil, அறிவென்றால் tamil, அறம் என்றால் tamil. அப்படிப்பட்ட தமிழை வணங்கி எனக்கு பேச உரிமை அளித்த தந்தை பெரியாருக்கும் அண்ணல் அம்பேத்கருக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு தலைப்புக்குள் தலை நுழைகிறேன். நான் எடுத்த தலைப்போ என்றும் பெரியார் ஏன், என்றும் தேவை பெரியார். அவர் ஒரு ஆக சிறந்த சிந்தனையாளர். அவர் சிந்திக்கிறார் மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது, சமத்துவமாகவும் பாலின வேற்றுமை இல்லாமலும் சுதந்திரமாகவும் சகோதரத்துவமாகவும் அறிவாகவும் இருக்க வேண்டும் என்று சிந்திக்கிறார். அப்படி சிந்திக்கையில் அதில் ஒரு சிக்கல் இருக்கிறது, அதுதான் ஜாதி. அந்த ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஜாதியை ஒழிக்க முடியாது என்று சொல்கிறார்கள். ஏன் ஒழிக்க முடியாது என்பதற்கு ஜாதி மதத்தோடு பின்னப்பட்டுள்ளது. அப்போ மதத்தை ஒழிக்க வேண்டும். மதத்தையும் ஒழிக்க முடியாது. மதம் கடவுளோட பின்னப்பட்டு இருக்கிறது. அப்போ கடவுளை ஒழிச்சா இதெல்லாம் ஒளிஞ்சிடும் தெரிஞ்சுதா அவர் கடவுள் மறுப்பை கையில் எடுக்கிறார். அப்பொழுதுதான் ஐயா சொல்கிறார், கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை பரப்புறவன் முட்டாள், வணங்குறவன் அயோக்கியன் என்று. அப்படி கடவுளை இல்லை என்று சொல்லுவதற்கு ஒரு பகுத்தறிவு சிந்தனை வேண்டும். அந்த பகுத்தறிவு சிந்தனை மக்களுக்குள் உண்டாக வேண்டும். அதற்காகத்தான் திராவிட கழகம் என்ற ஒரு கழகத்தை நிறுவுகிறார். திராவிடம் என்பது ஐயா பொருள் சொல்கிறார். திராவிடத்துக்கு வந்து வேற எல்லாம் என்ன சொல்றாங்க, திராவிடம் வந்து வடமொழி சொல்லுன்றாங்க. திராவிடம் வடமொழி சொல் இல்லை, திராவிடம் வந்து tamil சொல். அதுக்கு தந்தை பெரியார் பொருள் சொல்கிறார். திராவிடத்தை பிரிக்கிறார். திரு கூட்டல் இடம். திரு என்றால் மதிப்புக்குரியது, இடம் என்றால் நம் வாழக்கூடியது. நாங்கள் வாழக்கூடிய இடம் மதிப்புக்குரிய இடம் என்று சொல்லி திராவிடத்துக்கு பொருள் சொல்கிறார். அதற்கப்புறம் அவர் கடவுள் மறுப்பை தான் முக்கியமாக இருக்கிறார். ஏனென்றால் கடவுள் மறுப்பில் தான் நம் முன்னேறக்கூடியது அனைத்தும் உள்ளடங்குகிறது. பெண்கள் விடுதலையும் அதில் தான், கடவுள் மறுப்பில் தான் பெண்கள் விடுதலையும் இருக்கிறது. கடவுள் மறுப்பில் தான் நம்ம பொருளாதார முன்னேற்றமும் இருக்கிறது.
அப்படி ஏன் கடவுள் மறுப்பை முன்னேற்றுறான்னு தெரியுமா? கடவுள் வந்து பார்ப்பனையர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு சூழ்ச்சி தான் கடவுள். அந்த கடவுள் இப்போது நம்ம வந்து இந்த மாதம் வந்து பெரியாரை பேசிட்டு இங்கே இருக்க சில பேர் அடுத்த மாதமே விநாயகர் என்று ஒரு கடவுள் வணங்க முடிவெடுத்துருவோம். அடுத்த மாதம் விநாயகர் சக்தின்ட்டு அந்த விநாயகரை உடைக்கிறார். எதுக்காக உடைக்கிறார் என்றால், விநாயகர் புத்தரை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பார்ப்பனையர்களால் ஒரு சித்தாந்தம் தான் விநாயகர். அந்த விநாயகரை உடைக்கிறார். எதுக்காக உடைக்கிறார் என்றால், கடவுள் இல்லைன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? உடைக்கணும். உடைச்சிட்டு மேடையில் போய் சொல்கிறார், நான் தான் உடைச்சேன். அதுக்கு வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் உடைச்சிங்களா, அப்போ வந்து உங்களுக்கு தண்டனை அப்படின்ட்டு நீதிபதி சொல்கிறார். எனக்கு தண்டனை கொடுக்கறது இருக்கட்டும், இதே மாதிரி கடவுளை வணங்கிட்டு கடலை தூக்கின்னு போடுறாங்களே அவங்க எல்லாருக்கும் தண்டனை கொடுங்க, அப்போ நான் அந்த தண்டனை ஏற்றுருக்கேன்னு உடனே பெரியாருக்கு அந்த தண்டனை இல்லை. ஒரு கடவுளை வழிபடுவதற்கு நம் யோசிக்கவில்லை, நம்மளை சிந்திக்க வைக்கிறார் பெரியார். பெரியாரின் தத்துவம் என்ன தெரியுமா? என்னை பின்பற்றுவதற்காக நீங்கள் பின்பற்றணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் சிந்திக்க வேண்டும். நீங்கள் சிந்திப்பதற்காகத்தான் நான் குரல் கொடுக்கிறேன். கடவுளை மற மனிதனை நினை, மனம் மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. அதாவது ஐயாக்கு பிடிச்ச ஒரு திருக்குறள் இருக்கு. ஐயா எப்படி தெரியுமா இருக்காரு? அந்த திருக்குறளோட ஒன்றி வாழ்ந்தவர். குடி செய்வாருக்கு இல்லை பருவம், மடி செய்து மானம் கருத கெடுன்ட்டு. அதாவது குடி செய்வார்னா ஒரு சமூகத்தை சீர்திருத்துறவங்களுக்கு கால நேரம் பருவம் அதெல்லாம் இருக்கக்கூடாது. மடி மடி என்றால் சோம்பேறித்தனம், அந்த சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் மானம் இருக்கக்கூடாது. எத்தனை மேடைகளில் ஐயாவை செருப்பை கட்டி வச்சுக்கிறாங்க, எங்கள் கடவுளை எப்படா திட்டுவன்ட்டு. அப்படி கடவுளை மறுத்து மனிதத்தை பரப்ப நினைத்தவர் தான் தந்தை பெரியார். பெரியாருக்கு வந்து இன்றும் ஏன் பெரியார் தெரியுமா? இன்றும் தேவை ஏன் பெரியார்? பெரியார் வந்து இன்றைக்கு மற்ற மாநிலங்களில் இந்துத்துவம் கால் ஓங்கியும் தலை தூக்கியும் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்துத்துவம் சுத்தமாக இல்லை என்றால் அதற்கு காரணம் தந்தை பெரியார். அதற்கு தான் நாம் 40க்கு 40 என்ற எண்ணிக்கையில் இருக்கிறோம். 5% உள்ள பார்ப்பனர்கள் 95% உள்ள நம்மளை ஆட்சி செய்கிறார்கள் என்றால் அதற்கு முக்கிய காரணம் இந்த மதம்தான். இந்த மதம் அந்த கடவுள்தான். அந்த கடவுளை நாம் ஒழிக்க வேண்டும், பெரியாரை படிக்க வேண்டும். நாம் அறிவாகவும் திறமையாகவும் இருக்க வேண்டும் என்றால், பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்றால் தந்தை பெரியாரை படிக்க வேண்டும், அண்ணல் அம்பேத்கரை படிக்க வேண்டும்.
காரல் மார்க்ஸை படிக்க வேண்டும். கிடைத்த மேடையெல்லாம் சிறப்பான மேடை எதுவும் கிடைக்காது, கிடைத்த மேடையெல்லாம் சிறப்பாக ஆக்கிவிட்டும் சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்பீம்.
பெரியார் என்ன செய்தார்? மிகப்பெரிய புரட்சிகள் தமிழகத்தில் நிறைய செய்துள்ளார். அதில் முக்கிய பங்கு வகிப்பது சாதி ஒழிப்பு. அம்மி மிதித்து அருந்ததி முகம் பார்த்து அக்னி வலம் வந்து எதற்குடா இந்த திருமணம் என்று வெங்காயங்களே அப்படின்னு கேட்டு சாதியை எதிர்க்க துணிந்தவர், சாதியை எதிர்த்தவர். அது மட்டுமல்லாமல் அரசியலை எதிர்த்தவர். ஏன் அவர் அரசியலை எதிர்க்க வேண்டும்? ஏனெனில் அந்த அரசியலால் கூட ஏற்ற தாழ்வு ஏற்படக்கூடாது, அனைவரும் சமம் என்றதில் உறுதியாக இருந்த அந்த அரசியலை எதிர்த்து அதிலையும் புரட்சி வென்று போட்டி பெற்றவர். ஆயுதமும் காகிதமும் பூஜைக்கு அல்லடா வெங்காயங்களே, புரட்சிக்குத்தான் என்று வாழ்ந்து காட்டியவர் பெரியார். பெண் விடுதலை. பெரியாரை பற்றி பேசும்போது பெண் விடுதலை பற்றி பேசாமலா இருக்க முடியும்? பெண்களுக்கு சம உரிமை, சொத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை என்ற எண்ணற்ற உரிமைகளை பெண்களுக்காகவே வாங்கி கொடுத்து பெண்களுக்காக எண்ணற்ற செயல்களை செய்த பெரியார் இதிலையும் புரட்சி கண்டவர். சாதி மதங்கள் அனைத்தையும் எதிர்த்து அனைவரும் சமம் என்ற மிகப்பெரிய புரட்சிகள் அனைத்தையும் ஏற்படுத்தி இந்தி திணிப்பையும் எதிர்த்து புரட்சி செய்து தான் தான் ஒரு புரட்சியாளர் என்பதை நிலைநாட்டி சென்றவர். இல்ல சார், நன்றி. இல்ல வேணாம். தான் ஒரு புரட்சியாளர் என்பதை நிலைநிறுத்தி சென்றவர். தன்னை போல் அனைவரும் புரட்சியாளர் ஆக வேண்டும் என்ற ஒவ்வொரு இளைஞனும், தன்னை பற்றி நினைக்க ஒவ்வொரு இளைஞனும், ஏன் இப்பொழுது இருக்கிற இளைஞர் கூட புரட்சி என்றாலே தான் தான் வர வேண்டும் என்ற புரட்சியை அடிமனதாக நிறுத்தி வைத்து தான் புரட்சியாளர், ஒவ்வொரு மனிதனையும் புரட்சியாளராக இன்றளவும் நிலைநிறுத்த செய்தவர் பெரியார் தான் என்று கூறி உங்கள் புரட்சியாளர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுயநலம் சுயநலம் என்ற நம்மை போன்றவர்களுக்கு மத்தியில் பொதுநலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சென்றார் பெரியார் அவர்கள். நம் செந்தமிழான tamil மொழியின் பெருமையை போற்றுவதற்காக திருக்குறள் மாநாடு ஒன்றை நடத்தினார். அதனால் நம் தாய்மொழியான tamil மொழிக்கு தனி ஒரு அந்தஸ்து ஒன்று கிடைத்தது. அப்படிப்பட்ட பெரியார் பிறவாமல் இருந்தால் நம் தாய்மொழியான tamil மொழிக்கு அந்தஸ்து ஒன்று கிடைத்திருக்குமா என்பது கூட தெரியவில்லை. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்ட சுரபை உலக்கு தொழும் மனக்குகையின் சிறுத்தையிலும் அவர் தாம் பெரியார் என்று பாவேந்தர் பாரதிதாசன் போற்றி பாடினார் பெரியார் அவர்களை. பெரியார் பெரியார் என்றென்றும் பெரியார், மக்கள் இதயங்களில் வாழ்வார் பெரியார் என கூறி எனக்கு வாய்ப்பளித்த பகுத்தறிவாளர் கழகத்திற்கு நன்றியை கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பெரியார் என்ற பெயரை சொல்லும் போதே நாவெல்லாம் தித்திக்கின்றது. அவர் செய்த சமுதாய சீர்திருத்தம் என்பது மிகப்பெரிய ஒன்று. சாதி ஒழிப்பு. சாதி ஒழிப்பு என்பது தீண்டாமை கீழ் வந்து, தீண்டாமை என்பது பெற்றோரின் குழந்தைகள் அந்த தொழிலை தான் செய்ய வேண்டும், இல்லை என்றால் அந்த சாதிக்கு என்ன தொழில் என்று அதை தான் செய்ய வேண்டும். அப்படி ஒதுக்கப்பட்டதை தடுத்து நிறுத்தியதால் தான் இன்று நான் இந்த மேடையில் நின்று கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த பெரியாருக்கு மிகப்பெரிய நன்றி. அது மட்டும் இல்லாமல் பெண் கல்வி, பெண் கல்வி என்றுதான் நாட்டிற்கு மிகப்பெரிய கண்கள். ஆண்கள் முதுகல் பெண்கள் தான் கண்கள். கண்கள் இல்லை என்றால் எவனும் குருடாக கீழே தான் விழுக வேண்டும் என கூறி பெண்களை சாதி என்ற கூண்டில் அடக்கிய ஆண்களை தடுத்து அந்த கூண்டை உடைத்தெறிந்த பெரியார் இன்று என் தாயும் தங்கையும் அல்ல அக்காவும் தெருவில் தைரியமாக தலை நிமிர்ந்து நடக்கிறார். அது காரணம் அவர்தான். இன்று என் அக்கா தான் முதல் பட்டதாரி என் குடும்பத்தில் என்பதை அனைவரும் பேசுகிறதுக்கு நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அதை சொல்வதும் எனக்கு கௌரவமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மத ஒழிப்பு, அவர் ஒரு சமத்துவ புறமத்தை அமைத்தார். சமத்துவ புறத்தில் அவர் ஒரு நார்த்திகவாதி என்றாலும் அனைத்து சாதியிலும் அர்ச்சகனாக ஆசிரியர். ஏனென்றால் அந்த கோவிலை கட்டியது எனது கீழ்ஜாதி மக்கள், அதில் வேலை செய்வது என் கீழ்ஜாதி மக்கள். அப்படிப்பட்ட என்னை உள்ளே வரக்கூடாது என்று சொல்வதற்கு எவருக்கும் உரிமை இல்லை என்ற பிராமணர்களை எதிர்த்து உள்ளே வரக்கூடாது என்ற சொன்ன இடத்தில் கருவறை என்ற கற்பனையான ஒரு இடத்தில் அவர்களை உள்ளே செய்து அர்ச்சனை செய்ய வைத்து மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்துவதும் பெரியார் தான். இந்தி என்ற ஒரு அந்நிய மொழியை கொண்டு வந்து மக்களை அடக்க முயன்ற இடத்தில் பெரியார் தமிழை நிமிர்த்து தமிழில் தான் தாய்மொழி, அதை பேசிவிட்டு நீ மற்ற எந்த மொழியாக இருந்தாலும் பேசு என்று அனைவருக்கும் தலையில் அடித்தது போல தண்டையை வைத்து சொல்லியவர் தான் தந்தை பெரியார். அனைவரும் யோசித்திருக்கலாம், ஏன் பெரியார் மற்றும் புரட்சி செய்வர் அனைவரும் கருப்பு நிற சட்டைகள் அணிகிறார் என்று. தற்போது வந்த ஆய்விற்கு என்னவென்றால், எவன் ஒருவன் கருப்பை விரும்பி அணிகிறானோ அவனது எண்ணங்கள் பல வண்ணங்களாக சிதறிக்கின்றன. அந்த எண்ணங்கள் தான் புரட்சிகளாக இன்று எழுகின்றன. அந்த புரட்சிகள் தான் நாங்கள், அந்த புரட்சிகளை சிதறிய வண்ணத்து பூச்சிகள் தான் நாங்கள் என்று கூறி வாய்ப்பளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருப்பு நிறமும் பெரியாரும். என்னடா இவன் கருப்பு நிறமும் பெரியாரும் சொல்கிறான். இன்னைக்கு வரைக்கும் பொதுக்கூட்டமும் சரி திருக்கோவில்களிலும் சரி கருப்பு நிற உடை அணிஞ்சிட்டு போனால் நம்மளை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. போலீஸ்காரங்க நிறுத்தி ஏன்ப்பா கருப்பு உடை அணிஞ்சிருக்கேன்னு கேட்பாங்க. ஏன் தெரியுமா? சும்மாலாம் அது இல்லை. பெரியார் வந்து கருப்பு உடை என்பது புரட்சியாளர்கள், அதாவது அடிமைத்தனத்தை எதிர்க்கும் நபர்களின் நிறமாக கருதப்படுகிறார். கருப்பு என்பது கருப்பிலிருந்து பல வண்ணம் உருவாகும் என்பது உண்மை என்று தெரிவிப்பதற்காகவே போராட்டங்களில் இன்றளவிலும், ஏன் இப்போ வரைக்கும் கூட கருப்பு நிறத்தை பார்த்தா கவர்மெண்ட்டே பயப்படும். அதுக்கு காரணமும் நம்ம பெரியார் தான். எல்லாமே சொல்லிட்டேன். சரி, அதுக்கப்புறம் பெண்களுக்காக என்ன செஞ்சார் சொல்லாமல் போயிட்டேன்னா இது நிறையவே செய்யாது. ஓகே, பெரியார் பெண்களுக்காக என்ன செஞ்சார் நான் சொல்கிறேன். பெண்கள் வந்து அடுப்பாங்கரையில் மட்டும்தான் இருக்கணும். அதாவது புருஷனுக்கு வெறும் சமைச்சு போட்டுட்டு வெறும் வேலை செஞ்சுட்டு ஒரு வேலைக்காரி மாதிரி இருக்கணுன்றத முற்றிலுமாக எதிர்த்தார். என் பிள்ளைகள் ஆண்களுக்கு நிகராக அரசு பள்ளிகளிலும் அரசு கல்லூரிகளிலும் ஏன் அரசு வேலைகளில் கூட என் பிள்ளைகள், அதாவது பெண் பிள்ளைகள் இருக்கணும்னு அவர் சொல்லி கடுமையாக போராடினார். அது மட்டுமா, பெண்கள் வந்து அறிவு வளர்த்துக்கிறதுக்காக கல்வியில் எல்லாத்துலேயும் இடஒதுக்கீடு செஞ்சாங்க. ஏன் இன்றைக்கி கூட பாருங்கள், ஆண்களுக்கு நிகராக போட்டியாளர்களாக பெண்கள் வருவதற்கு காரணம் யார்? பெரியார் தான். பெரியார் இல்லைன்னா நிச்சயமாக இந்த நிமிஷம் இந்த ஸ்டேஜில் யாராலையும் இங்கே இருந்திருக்கவே முடியாது. அதற்கு நன்றி கூறுகிறேன். பெரியார் என்றென்றும் வாழட்டும். நன்றி, வணக்கம்.
உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். வெந்தாடி வேந்தர், வைக்கம் முதல்வர், பகுத்தறிவு பகல்வன் என்று பல பெயர்களில் சிறப்பிக்கப்பட்டவர் தந்தை பெரியார். இவர் மக்களின் பெண்களின் உரிமைக்காக போராடியவர். இவர் பெண்களின் உரிமைக்காக போராடியவர். இவர் மூட நம்பிக்கைகளில் மூழ்கி கிடந்த tamil மக்களின் பகுத்தறிவு பாதையில் அழைத்து சென்றவர். இவர் மானமும் அறிவும் கொண்டவர்களாக தமிழர்கள் வாழ வேண்டும் என்று படும்பாடுபட்டவர். பெண்களின் உரிமைக்காக போராடியவர். இவர் வேலைவாய்ப்புகளில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வர வேண்டும் என்று பாடுபட்டவர். 50 ஆண்டு விழுக்காடு இடஒதுக்கீடு பெண்களுக்கும் தர வேண்டும் என்று கூறியவர். இவர் குழந்தை திருமணத்தை எதிர்த்தவர். இத்துடன் கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.